ஓம் சாந்தி. எல்லா சகோதர ஆத்மாக்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே வீடியோஸ்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆத்மாக்களாகிய நம்ம எப்போ பரமாத்மா சிவ தந்தையை தெரிஞ்சுக்கிட்டோமோ அதுலேருந்தே நம்ம மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எப்போ பரமாத்மாவை தெரிஞ்சுக்கிட்டோமோ அதுலேருந்து நம்மளோட லைஃப் படிப்படியாக படிப்படியாக மாறும். ஒரே நேரத்தில் சட்டுன்னெல்லாம் மாறாது. நான் பாபாவை தெரிஞ்சு ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும். இந்த ஆறு ஏழு வருஷத்தில் எனக்கு நிறைய மாற்றங்கள், இப்போ ரீசண்டாக நிறைய மாற்றங்கள் நடக்குது. நான் எல்லாருக்கும் சொல்கிறது என்னன்னா, எப்போ பரமாத்மாவை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமோ எக்காரணத்தை கொண்டும் அவரை விட்டு போயிடாதீங்க. ஏன்னா ஞானமும் யோகமும் ரெண்டும் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தால் நமக்கு கொஞ்சம் டைம் எடுத்து நமக்கு நிறைய சேஞ்சஸ் நமக்கு வரும். அதை உணர்வுபூர்வமாக நான் உணர்ந்துக்கிட்டேன். பாபா மேலே அன்பு மட்டும் போதும், வேற எதுவுமே வேணாம். பாபா நீங்கள் மட்டும்தான் எனக்கு, வேற யாருமே வேணாம் அப்படின்னு சொல்லுங்கள். பாபா என்ன வேணாலும் நமக்காக செய்வார். இப்போ கொஞ்ச நாளாக அந்த பாபா மேலே லவ் எனக்கு ரொம்ப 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 அதிகமாக ஆயிட்டு இருக்கு. அதனால் எனக்குள்ள நான் அந்த அதீந்திரிய சுகத்தை அனுபவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். லைஃப் ரொம்பவே நல்லா இருக்கு. எங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது. ஒர்க் பண்ணுற இடத்துலையும் எனக்கு அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அதையும் தாண்டி வெளியில் இருக்கிற பந்தனங்கள் எல்லாமே நமக்கு சரியாகுது. ரொம்பவே நல்லா இருக்குது. மனசு அவ்வளோ ஒரு லேசாக இருக்குது. நான் எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், எக்காரண கொண்டும் பாபாவை விட்டு போயிடாதீங்க. பாபா நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். அவர் கூட சொல்லியிருக்காரு இல்லையா, லாட்ரி டிக்கெட்டுன்னு சொல்லி. நமக்கு வந்துட்டு அவர் ஒரு லாட்ரி டிக்கெட் மாதிரி தான் கிடைச்சிருக்காரு. அவர் எக்காரணத்து கூட நம்ம தொலைச்சிடக்கூடாது, அவ்வளோ பத்திரமா வச்சுக்கணும். நம்ம பாபான்னு கூப்பிட்டா போதும், அவர் நமக்காக என்ன வேணாலும் செய்ய வராரு. நம்ம தான் ரொம்ப பிஸியாக இருந்துக்கிட்டு அவரை மறந்துடுறோம். ஆனால் அவர் சதா நம்மளை நினச்சிக்கிட்டே இருக்காரு. கோடியில் நம்மளை ஒருத்தராக தேர்ந்தெடுத்திருக்காரு.
அந்த ஸ்ரீராமர் நீ தான் என்னோட சீதா தேவின்னு சொல்லி அவரு எப்பவோ நம்மளோட கரம் பிடிச்சிட்டாரு. ஆனால் நாம தான் அப்பப்போ அந்த ராமரை மறந்து ராவணனோட பிடியில போயிட்டுருக்கோம். சரி, போனதெல்லாம் போகட்டும், இனி மேலாவது அந்த ஸ்ரீராமராகிய பரமாத்மா சிவனை மட்டும் நம்ம மனசார நினைக்கலாம். லைஃப் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் அதை எல்லாரும் அனுபவம் பண்ணணுன்றது தான் என்னோட விருப்பம். எனக்குள்ள இப்போ நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. நான் அதை அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் அவ்வளோ ஒரு மேஜிக் பண்ணுறாரு பாபா. எல்லாத்தையுமே பாபா கிட்ட நான் கேட்டு தான் பண்ணுறேன். பாபா நோ சொல்லிட்டா நான் கண்டிப்பாக பண்ணுறதே இல்லை. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என் லைஃப்பில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. நான் அடுத்தடுத்த ஆடியோவில் கண்டிப்பாக போடுறேன். என்னோட அன்பான வேண்டுகோள், நம்ம எல்லாரும் மிகப்பெரிய பரமபதம் பாக்கியசாலி ஆத்மாக்கள், பரமாத்மாவை தெரிஞ்சுக்கிட்டோம். முழு உலகமே கடவுளை தேடி எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, எவ்வளோ அவங்க உடலை வருத்திக்கிட்டு இருக்காங்க. நமக்கு எதுவுமே பாபா பண்ண வேணாம், குஷி குஷியாக நீங்கள் அப்படியே இருந்து என்னை நினைவு மட்டும் பண்ணுங்க அப்படின்றாரு. இந்த மாதிரி ஒரு ஜாலியான லைஃப் யாருக்கு கிடைக்கும்? பாபா நமக்கு கொடுத்துருக்காரு. இந்த சங்கம யுகத்தில் அவரோட சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம். Thank you Baba. Om Shanti.